தமிழ்நாட்டில் இருக்கிற அறுபத்தி மூன்று அரசியல் கட்சிகள்ல ஐம்பத்தி எட்டு கட்சிகள் ஒரு மாபெரும் அச்சுறுத்தலுக்கு எதிராக ஒன்றிணைந்து போராடிக்கிட்டு இருக்குங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமா, நீங்க கேட்கிறது சரிதான். ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்ம தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்கு. அதுதான் தொகுதி மறுசீரமைப்பு. நம்மள எத்தனை பேருக்கு உண்மையாவே தொகுதி மறுசீரமைப்புன்னா என்னன்னு தெரியும்? நம்ம அந்த வார்த்தையை ஜஸ்ட் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது உண்மையிலேயே நம்மளை பாதிக்குமான்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல பாதிக்குங்கிறது தான் பதில். நான் சொல்ற விஷயங்களை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். நீங்க ஒரு நபருக்கு நிறைய கொடுக்குறீங்க, ஆனா அவர்கிட்ட இருந்து நீங்க குறைவா தான் வாங்குறீங்க. ஆனா அதே நபருக்கு உங்க அளவுக்கு கொடுக்கறவங்க இல்ல உங்களை விட குறைவா கொடுக்கறவங்க உங்களை விட மூணு மடங்கு அதிகமா அவங்கள்ட்ட இருந்து வாங்குறாங்கன்னா இந்த விஷயத்துல நீங்க ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கிறத உணர மாட்டீங்களா? ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வரப்பட்டுச்சுன்னா மேல சொல்லப்பட்டதுதான் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். சரி, தொகுதி மறுசீரமைப்புன்னா முதல்ல என்னன்னு பார்ப்போம். மக்கள் தொகை அடிப்படையில இந்தியாவோட மக்களவை தொகுதியை மாற்றி அமைக்கிற திட்டம் தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு. இந்த திட்டத்தின் மூலமா சில மாநிலங்களுக்கான மக்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை கூடும் அல்லது குறையும். அரசியலமைப்பு சட்டத்தின்படி கண்டிப்பா தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படணும் தான். ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை இதுதான். ஒன்றிய அரசு சொன்னதை ஏத்துக்கிட்டு பல தென்னிந்திய மாநிலங்கள் வெற்றிகரமா மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கு. ஆனா அதே நேரத்துல சில மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல தோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லாம கடந்த ஐம்பது வருஷத்துல அவங்களோட மக்கள் தொகையும் மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஒன்றிய அரசோட திட்டத்தை நாம சரியா செய்ததுனால நாம் நம்மளோட குரலை நாடாளுமன்றத்துல இழக்கணுமா என்ன? சரியானதை செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது தவறு இல்லையா? இது அநியாயம் இல்லையா? குறைவான உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு கிட்ட நாம எப்படி பங்கு கொள்ள முடியும்? ஒருவேளை நாம பங்கு பெறலைன்னா இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் எப்படி புறக்கணிக்கப்படுதோ அதே மாதிரி நாளைக்கு நாமளும் புறக்கணிக்கப்படுவோம். இது நிச்சயமா நியாயம் இல்லாத விஷயம். பொறுப்போட செயல்பட்ட மாநிலங்களுக்கு செய்யற துரோகம் இது. நாம ஒன்றிணைந்து நமது உரிமைகளுக்காக குரல் கொடுத்து போராடணும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு நிச்சயமா வெல்லும்.